குருவை மிஞ்சிய சீடன். வரதந்து மகரிஷியிடம் கௌத்சன் என்ற சீடன் பாடம் கற்க வந்தான். ஆண்டுகள் உருண்டோடின. சிறுவனாக வந்த கௌத்சன் இளைஞனாக வளர்ந்தான். குருவுக்கு தெரிந்த அனைத்தும் கற்று முடித்தான். சீடனை சோதிக்க குரு பரீட்சை நடத்தினார். அவனும் வெற்றி பெற்றான். வீட்டுக்கு புறப்பட்ட கௌத்சன், குருதேவா, தட்சணை தர விரும்புகிறேன், தங்களின் விருப்பத்தை சொல்லுங்கள் என்றான். இத்தனை காலமும் நீ பணிவுடன் பாடம் கற்ற விதமே தட்சணை பெற்ற நிறைவை தந்தது என்றார் வரதந்து. ஆனால் கௌத்சன் விடுவதாக இல்லை. தங்களுக்கு தட்சணை அளித்தால்தான் மகிழ்வேன் என்றான். கௌத்சா, நீ இதுவரை என்னிடம் பதினான்காயிரம் வித்தை கற்றுக்கொண்டாய். வித்தைக்கு ஒரு தங்க காசு வீதம் பொன் கொடு என்றார் வரதந்து. கௌத்சன் சிறிதும் கலங்கவில்லை. தட்சணையுடன் வருகிறேன் என அங்கிருந்து புறப்பட்டான். அயோத்தி மன்னர் ரகு பற்றி கௌத்சன் கேள்விப்பட்டிருந்தான். அவரிடம் சென்றால் தானம் பெறலாம் என்ற நம்பிக்கை தோன்றவே அங்கு சென்றான். அரண்மனைக்கு வந்த அந்தணரான கௌத்சனை கண்ட மன்னர் ரகு வரவேற்றார். விருந்து சாப்பிட்ட கௌத்சன், அரசனே, தங்களின் உபசரிப்புக்கு நன்றி என கிளம்ப தயாரானான். அதிதியாக வந்த தாங்கள் தானம் பெறாமல் செல்லலாமா என்றார் ரகு. மன்னா, நான் பொருள் பெறும் நோக்கத்துடன் வந்தேன். ஆனால் வந்த பிறகுதான் தாங்கள் பொன் பொருட்களை தானம் செய்துவிட்டதை அறிந்து கொண்டேன். என் தேவையோ பதினான்காயிரம் பொற்காசுகள். அதை கேட்டு தங்களை சிரமப்படுத்த மாட்டேன் என்றான் கௌத்சன். உங்கள் விருப்பத்தை நிச்சயம் நிறைவேற்றுவேன். அதுவரை என்னுடனேயே தங்கியிருங்கள் என்றார் ரகு. செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் மீது போர் தொடுத்து செல்வம் பெற்று வரலாம் என்பது ரகுவின் எண்ணம். ஆனால் அப்போது அங்கு ஓடி வந்த அமைச்சர், அரசே, போர் புரிய தேவையில்லை, நம் பொக்கிஷ அறையில் குபேரன் தங்கமழை பொழிந்து கொண்டிருக்கிறார் என்றார். அப்படியா, மகிழ்ச்சி என்ற ரகு அந்தணரை அழைத்தார். உமது விருப்பம் நிறைவேறிவிட்டது. குபேரன் தானாகவே வந்து தங்கமழை கொட்டி கொண்டிருக்கிறார். அது உமக்கே சொந்தம் என்றார். கௌத்சன், குரு தட்சணையான பதினான்காயிரம் பொன் மட்டும் போதும், அதற்கு மேல் வேண்டாம் என்றான். அப்படியென்றால் நீங்கள் பெற்றது போக மீதியை தானம் பெற வருவோருக்கே கொடுப்பேன் என்றார் ரகு. தானம் அளித்ததால் சிவந்து போன ரகுவின் கைகளை பிடித்தபடி மனம் நெகிழ்ந்தான் கௌத்சன். குருவை மிஞ்சிய சீடனாக வரதந்து மகரிஷி கேட்ட பணத்தை தட்சணையாக ஒப்படைத்தான்.